அன்புமணியின் முகத்திரையை கிழித்தெறிந்த ராமதாஸ், இதற்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகிறார் அன்புமணி? ஒட்டுமொத்த உண்மையையும் போட்டுடைத்த மருத்துவர் ராமதாஸ். பாமகவிலிருந்து ஒரு முக்கிய நபர் பதவி விலகி இருக்கிறார். அதற்கான அவர் சொன்ன காரணம் என்ன? அந்த காரணங்களை இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா பார்க்கலாம். மறக்காம வீடியோ பாருங்க. Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னது அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்லுவோம். தந்தைக்கும் மகனுக்கும் ஒரு பிளவு ஏற்பட்டிருக்கிறது. இத்தனை நாளா அந்த பிளவை அப்படியே மறைச்சு வச்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு அப்பட்டமா போட்டு உடைச்சிட்டாங்க. என்ன, அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இந்த நாளடைவுல நிலவிட்டு வந்துச்சு. அதை புதுச்சேரியில் நடந்த பொதுக்கூட்டத்துல மக்கள் முன்னாடி அப்பட்டமா ராமதாஸ் அவர்கள் போட்டு உடைச்சிருக்கிறார். ஏன் இந்த பிரச்சனைகள் அப்படியே நடந்துட்டு வந்துச்சு, எதனால் நடந்துச்சு, இப்ப ஏன் அந்த வெளிவராத உண்மைகளை வெளி வந்திருக்குது, அத அத நாம முழு விவரமா இந்த வீடியோல நம்ம ஃபுல்லா பார்க்கலாம். முதல்ல இந்த பிரச்சனை எங்க ஆரம்பிச்சிச்சு? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஏப்ரல் அன்னைக்கு அன்புமணியோடைய தலைமை பதவி, அன்புமணியோட தலைமை பதவியை ராமதாஸ் அவர்கள் நீக்கிட்டாரு. ஏன் நீக்கினாரு அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு சில காரணங்கள் சொல்றாரு. இவருக்கு வந்து லீடர்ஷிப் குவாலிட்டியே கிடையாது, தலைமை பண்பே கிடையாது, இவரோட நடவடிக்கைகள்லாம் சரியில்லை, அதனாலதான் நீக்கினேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அவர் நீக்கியிருப்பாரு அப்படின்னு நம்ம சிந்தித்து பார்த்தோம்னா ஒரு சில காரணங்கள்ல புதுச்சேரியில நடந்த பொதுக்குழு கூட்டத்துல அப்படியே அப்பட்டமா போட்டு உடைச்சிருக்கிறாரு. அதை அப்படி அதை அப்படியே லைன் பை லைனா நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுக்கு முக்கியமான காரணமா இருக்கிறது என்னன்னா, இதுக்கு முன்னாடி பிஜேபி தலைமையிலான என்டிஏ கூட்டணியில அன்புமணி வந்து பிஜேபியோட கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கு ராமதாஸ் அவர்கள் இல்ல இல்ல இந்த கட்சியை நானே தனியா நின்னு நிர்வாகப்படுத்துறேன், அவங்களோட கூட்டணி போக வேணாம், கூட்டணி போனா மோசமா போயிரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்ப என்னன்னா ரெண்டு பேத்துக்கும் ஒரு சில காலங்களா பிரச்சனை நடந்துட்டே வந்துச்சு. அந்த பிரச்சனைய புதுச்சேரியில் நடந்த பொதுக்குழு கூட்டத்துல அப்படியே அப்பட்டமா போட்டு அடிச்சிருக்கிறாங்க. என்னென்னா, இப்ப ஒரு தந்தை ஒரு தந்தை ஒரு கட்சியை நிர்வாகமா நடத்திட்டு வராரு. தந்தை வந்து கட்சி கூட்டங்கள்லாம் வைக்கிறாருன்னா ஒரு மகனா இருந்து என்ன பண்ணணும், அங்க போகணும். ஆனா அன்புமணி அந்த கூட்டங்களுக்கு எல்லாம் போகலையாமா. தந்தையவே எதிர்க்கிற மாதிரி அன்புமணி செயல்பட்டிருக்கிறாரு. இந்த நடவடிக்கை சுத்தமா ராமதாஸ் அவர்களுக்கு பிடிக்கவே இல்லை. அது மட்டும் இல்லாம இப்ப வந்து சில பொங்கல், இந்த பொங்கல் அப்ப வந்து கட்சி நிர்வாகம் கட்சி நிர்வாகம் கட்சி தலைவர்களும் பத்தி பேசிட்டு இருக்கும் பொழுது அன்புமணிக்கு திடீர்னு கோபம் வந்து பொங்கல் அப்ப வந்து கட்சி நிர்வாகிகள் கட்சி சார்ந்த விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்கிறாங்க. அப்ப அன்புமணிக்கு திடீர்னு கோபம் வந்து பாட்டில் எடுத்து அம்மா மேலே எரிய போயிட்டாங்களாமா. நல்ல வேளை அம்மா மேல படலைன்னு ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு. ஏன் இவருக்கு இப்ப இவ்வளவு கோபம் வருது, என்ன விஷயம், அவரோட நடவடிக்கையே சரியில்லையே அப்படின்னு காட்டம் தெரிவிச்சிருக்கிறார் ராமதாஸ் அவர்கள். இன்னும் பல காரணங்கள் சொல்றாரு. ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல பல காரணங்களாலதான் நான் இவர் இவரை நான் கட்சி தலைமை பதவியிலிருந்து நீக்கிட்டு இப்போ ஒர்க்கிங் பிரசிடென்டா போட்டிருக்கேன் அப்படின்னு ராமதாஸ் சொல்றாரு. அன்புமணிக்கு சுத்தமா லீடர்ஷிப் குவாலிட்டி இல்ல, தலைமை பண்பு இல்ல. ஏன்னா ஒரு கட்சி கூட்டம் நடக்குது, அந்த கட்சி கூட்டத்துக்கு இவரே போன் பண்ணி அந்த கட்சி கூட்டத்துக்கு நீங்க வராதீங்க, வந்தீங்கன்னா அடிப்படை உறுப்பினர் பதவியை ஐயா நீக்கி இருக்கிறாருன்னு இவரே பொய்யா சொல்லி இருக்கிறாரு. இந்த விஷயம் ராமதாஸுக்கு தெரிய வந்து நான் எப்ப இந்த மாதிரி எல்லாம் சொன்னேன், இவரே ஏதோ ஒண்ணு சொல்லி விடுறாரு அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்தது. தெரிய வந்து நிறைய அன்புமணி பொய் சொல்றாரு, எனக்கு இந்த சுத்தமா இந்த நடவடிக்கை பிடிக்கலங்கிறாரு. அது மட்டும் இல்லாம ஒரு கட்சி தலைவரா ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டியில் இருக்கிறவரு பத்தொன்பது உறுப்பினர்கள் கிட்ட ஒரு கட்சி கூட்டம் நடத்துறாங்கன்னா அந்த பத்தொன்பது பேரும் பேசுறத இவரு கேட்கணும், அதை கேட்கவே மாட்டாராமா. அந்த பத்தொன்பது பேர் பேசுறாங்கன்னா இல்ல நீ பேசாத உட்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாராமா. அது மட்டும் இல்லாம நிறை குறைகளை என்னைக்குமே அன்புமணி கேட்கவே மாட்டேங்கிறாராமா. இப்ப அதுக்கு அவங்க அப்பா சொல்றாரு, ஏமாலமும் என்ன என்ன என் மேலும் விமர்சனம் வையுங்க, என்னோட நிறை குறைகளை சொல்லுங்க அப்படின்னு அப்பா சொல்றாராம். ஆனா அது அன்புமணி அந்த மாதிரிலாம் சொல்றது இல்ல. பத்தொன்பது பேர் பேசினாலும் இல்ல நீங்க உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாராம். அப்படி நிறை குறைகளை நேரடியா சொல்ல முடியலையா, கடிதமா எழுதி அனுப்புங்க, அதை நான் படிச்சு தெரிஞ்சுக்கிறேன்னு அவங்க அப்பா சொல்றாரு. இதுக்கெல்லாம் அன்புமணி கட்டுப்படுற மாதிரி எனக்கு ஒண்ணும் தெரியலன்னு அவங்க அப்பா வந்து விமர்சனமா தெரிவிச்சிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம வளர்த்துக்கடாவே மார்புல பாயுது, ஏன்னா தன்னுடைய மகனை எப்படியோ ஒரு கட்சியில நிர்வாகத்துக்கு கொண்டு வந்து வெற்றி பெறணும்னு பல விஷயங்கள் தன்னுடைய தந்தை செஞ்சுட்டு வராங்க. அதுக்கு மத்தியில் அன்புமணி தந்தைக்கு எதிரா இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சுட்டு வர்றதுனால வளர்த்த கடாவே மார்புல பாயுதுன்னு சொல்லி அழுவாத குறையா அவரோட தந்தை பேசியிருக்கிறாரு இந்த புதுச்சேரி பொதுக்குழு கூட்டத்துல. அன்புமணிக்கு வந்து நான் பாஜக கூட தான் கூட்டணி வைக்கணும், அப்படி கூட்டணி வைக்க நீங்க அனுமதிக்கலினா நீங்க தான் எனக்கு வந்து கொல்லி வைக்கணும்னு சொல்லி அன்புமணியும் சௌமியாவும் ராமதாஸ் காலில் விழுந்து அழுந்திருக்கிறாங்களாமா. அதுக்கு ராமதாஸ் அவர்கள் ஒண்ணுமே பண்ண முடியல, நான் என்ன பண்றதுன்னு அவருக்கு தெரியல. ஆனா அடுத்த நாள் காலையிலேயே சௌமியா அவர்கள் இதுக்கான முழு ஏற்பாட்டையும் செஞ்சுட்டு அடுத்த நாள் காலையிலேயே பாரத் மாதா கி ஜேன் வந்து பாஜகவுடைய கட்சி தலைவர்கள் எல்லாம் கூச்சலிட்டு இருக்கிறாங்க. இதை கண்டு ராமதாஸுக்கு ஒரே கவலையா போயிடுச்சு. நான் இதுல இணையவே எனக்கு விருப்பம் இல்லை, ஆனா ஏன் அன்புமணி இந்த மாதிரியான விஷயங்கள்ல தொடர்ந்து ஈடுபடுறாரு, இது எனக்கு சுத்தமா பிடிக்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இப்ப புதுச்சேரியில் நடந்த பொதுக்கூட்டத்துல அநாகரிகமா பேசுனது யாரு அப்படின்னு ராமதாஸ் கேள்வி கேட்கிறாரு. இது இதை தொடர்ந்து இதுக்கு மத்தியில அன்புமணியோடைய சொந்த மாப்பிள்ளையா இருக்கிற முகுந்தனை இளைஞர் அணி தலைவரா நியமனம் செஞ்சிருக்கிறாங்க. அப்படி நியமனம் செய்யும் போது மைக்கை தூக்கி அன்புமணி அடிச்சிருக்கிறாராம். இதெல்லாம் எப்பேற்பட்ட செயல். இது மட்டும் இல்லாம பனையூர்ல அலுவலகம் திறந்திருக்கிறேன், அங்க வந்து என்ன சந்திங்கன்னு அன்புமணி சொன்னதும் ஒரு சின்ன வீட்டுக்குள்ள நடக்க வேண்டிய விஷயத்தெல்லாம் இப்ப வீதி வரைக்கும் கொண்டுட்டு வந்துட்டாரு. இதனால எனக்கு அவர் பண்ற நடவடிக்கைகள்லாம் பிடிக்கல, அதனால தான் நான் அவரை கட்சி தலைமை பதவியிலிருந்து நீக்கணும்னு ராமதாஸ் அவர்கள் காட்டமான கண்டனத்தை தன்னுடைய மகனா இருந்தாலும் சரி இல்ல வேறொரு தலைவராக இருந்தாலும் சரி நான் இப்படியாக தான் நடந்து கொள்வேன், இது கட்சி, கட்சிக்குள்ள வந்துட்டா நிர்வாகம், நிர்வாகம்குள்ள வந்துட்டா தலைமை பண்பு, இது அத்தனையும் நமக்கு முக்கியம்.
மகனாக இருந்தாலும் சரி, வேறு எந்த நபராக இருந்தாலும் சரி, தவறு தவறுதான் சொல்லி ஒரு காட்டமான பேச்சை தெரிவிச்சிருக்கிறாரு. இப்படி காட்டமான பேச்சை தெரிவித்து வந்திருக்கிற நிலையில பாமக கட்சியில இளைஞரணி தலைவராக இருந்த முகுந்தன் அவர்கள் பதவி விலகி இருக்கிறார். ஏன் விலகி இருக்கிறேன் அப்படின்னு அவர் ஒரு காரணத்தை சொல்லியிருக்கிறார். என்னன்னா, இது நான் என்னுடைய சொந்த காரணங்களுக்காக தான் விளங்குறேன். அன்புமணி வந்து எதிர்காலம் ராமதாஸ் தான் எங்களோட குலதெய்வம், தொடர்ந்து நான் கட்சியில ஈடுபடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்சியிலிருந்து அவர் பதவி விலகி இருக்கிறார். மீண்டும் வேற எதில் இணைவாரா? இது சார்ந்து நம்ம தொடர்ந்து கவனிப்போம். ஓபிஎஸ் இபிஎஸ் மாதிரி கட்சி பிளவுகள்லாம் ஏற்படுதா? பாமக வர அடுத்த இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திக்க இருக்கிறது. இன்னும் தந்தை மகன்குள்ளவே இந்த மாதிரியான கருத்து விவாதங்கள் போயிட்டு இருக்கிற நிலையில என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு அரசியல் களத்துல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்ன.